வழக்கறிஞர நல்லா இருக்கீங்களா? என்ன செய்யணும் உங்களுக்கு? ஆபீஸ் சரி, வளர்ச்சியான நேரம் வந்தாச்சே, கவலைப்பட வேண்டாம, தைரியமா செயல்படாம எதிர்காலத்துல என்ன சொல்லிட்டு இருக்க?
செல்லு சார்ஜ் பத்தில
ஆமா, அதான் உண்மை. நான் பண்ணி தரேன், கால் வந்து வா. நீ பிள்ளை நீ கும்பகோணம் பிள்ளைய பத்தி கேட்டு வந்தாரு.
செல்லு சார்ஜ் பண்ண போட்டு விடுங்க.
வாங்க,
செல்லு சார்ஜ் பண்ண.
தங்க கணேசன் வாங்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்? நாளைக்கு ஒரு சரக்கு வேணும் எனக்கு. இந்த வாங்கி தரேன். அடி ஜாம டி ஜெயிச்சாச்சு, போயிட்டு வாங்க. சரக்கு வாங்கி சரி வந்துட்டேன். புண்ணியமா இருங்க. கால் விட்டாப்பா பெரிய கருப்பசாமிக்கு ஆமா வந்திய.
அரோகரா.
நான் என்னென்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும்? கொஞ்சம் கண்ண மூடுங்கண்ணே. தோன்றி தோன்றி மறைகிறது கரு, ஒரு தெளிவாக நிக்க மாட்டேங்குது. அதனால ஒரு குடும்பத்துல வாரிசை ஒழுங்கா தந்தா உன் குடும்பம் நல்லாயிரும். தந்தா போதும்னா கால் வந்துவா. தம்பி வணக்கம். 2025 முடிவதற்குள் கற்பம் உண்டாகும். பிறக்கிற பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பிறக்கும். என் பேரு கருப்பசாமி நீ வைக்க சொல்லுவ, ஓ மகன் வைக்க மாட்டான். நான் என்னடா செய்ய சொல்லு, என்ன செய்ய? உனக்கு தேவை பேரன் தந்தாச்சு, நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, போ. அடுத்த கடி அடுத்த கடி கேட்கறதுக்கு காது கேட்காது எனக்கு. அதான் அடுத்த ட்ரிப்ல கேட்கும்,
வாங்க வாங்க.
வாங்க ஐயா வாங்க.
அடுத்த ட்ரிப்ல கேட்கும். வாடா தம்பி, புலம்பிக்கிட்டே இருக்கிறியடா, தாடியை வளர்த்துக்கிட்டே. கால் விட்டு வா.
நீங்க வாங்க ஐயா.
பெண்மகளே நீ நில்லு, நில்லுங்க.
இவங்க எந்த இவங்க எந்த
இங்க வாங்க, இங்க வாங்க, சேஞ்ச் வாங்க. கூப்பிடல.
பூமாலையில் ஓர் மல்லிகை.
ஐயா பார்த்தாச்சா?
என்ன வேணும்
கேட்க
சொல்லி பாக்குற? அட்டமுடு, நீ இருக்கிறதுக்கு ரயில்வே ஸ்டேஷனுக்கு எவ்வளவு தூரம்? 15 கிலோமீட்டர். பக்கத்துல பிள்ளையார் கோயில் இருக்க, கால் வந்து வா.
பௌர்ணமிக்கு வாங்கிப்பாங்கண்ணே உங்கண்ணே. தம்பி, உன்னுடைய தொழிலை போய் பார்த்தேன். ஒரு காலத்துல இந்த தொழில் வச்சு முன்னேறதுக்கு நிறைய லட்சங்கள் கிடைச்சது. ஆனா இப்போ உனக்கு சட்டத்தாலையும் சில இடைஞ்சல்கள் உண்மையா? அந்த தொழிலை இப்ப வலியுறுத்தி பார்க்க முடியாம பொருள்களை வாங்கிட்டு நஷ்டப்பட்டு தொழிலாளிகளுக்கு பணம் கொடுக்க முடியாத நிலைமையில லாக் ஆயிருக்க. அதை இந்த ஒரு முறையும் உன்னை சான்ஸை வாங்கி தந்து காப்பாற்றி தந்துடுறேன். அடுத்து வேற தொழிலை மாற்றி தந்தேன். கால் வேலை செய்ய முடியும். என்ன பஞ்சநாதா, பௌர்ணமிக்கு வரும்போது சரக்கோடவா ஒரு நிலமான போட்டு இந்த அப்படியே குடும்பத்தோடு சேர்த்தாலும் தொழில் நல்லா இருக்கும்.
ஏய்,
நிலமலை கிடைக்கா போ.
அங்க அங்க அங்க.
அதுல வாடகை பெண்ணடியாள் கால் வா செல்ல மகனே வா. பணம் யாருக்கும் கொடுத்தியா?
ஏய், போடா. எந்த
ஆமா, பணம் பணம்னு இதயத்திலிருந்து சத்தம் வருது.
எங்க சம்மந்தம்?
என்ன செய்யணும் உனக்கு?
ம்? சும்மா
கண்ணை முடிக்கா. கடவுள் அவதாரங்களுக்கும் சித்தர்களுக்கும் யோகியர்களுக்கும் தலையை சுத்தி பிரகாசமான ஒளி இருக்கும், அப்படித்தானே? என்ன? ஆனா உன்னுடைய உடம்பை சுத்தி தீய ஆவியுடைய பிரதிபலிப்பு இருக்கு. அது அப்பப்போ மண்டையை வந்து அழுத்துது, மனதை வந்து கெடுக்குது, படுக்க முடியாம உடம்ப உருட்டுது, இதெல்லாம் பண்ணுதுல்ல. கால் முடியாதது ஒன்றுமில்லை, முயன்றால் முடியாதது ஒன்றில்லை. பொருளினைப்பட்ட மனம் இருந்தால் உலகத்தை ஆளலாம் மகனே. உண்மையிலேடா, அரைப்பாயும் மனதுல அன்போட வீட்டுல கூட இருக்க முடியாடா. வாங்க பக்கத்துல நாளை காலை என்னை பார்த்து போ. எல்லாம் ஜெயிச்சு வெற்றியாச்சு தரேன். அப்படி ரொம்ப பேச முடியாது போ. பத்தியா வாங்க. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா?
அரோ.
பைத்தியம் முடியுது. நாகர்கோவில், நாகர்கோயில்
நாகர்கோவில் வாங்க, நாகர்கோவில் பக்தர்கள்.
நாளை காலை கணவன் மனைவி, நாகர்கோவில் கணவன் மனைவி, மனைவியாருங்க வாங்க வீட்டுக்கு வரலாம் வரலாம். நாகர்கோவில் கன்னியாகுமரி எல்லாம் வரலாம். ஒண்ணும் தப்பு இல்லை, சந்தோஷம். ரெண்டு கேள்வி கேட்டுக்கா, என்னப்பா வேணும்? கால் சொல்லுவோம்.
மீசையெல்லாம் வெள்ளையா இருக்குது, நல்லதுதான். திருநீரெல்லாம் வெள்ளையா இருக்க முடியாது, தெரியாதுயா? இல்ல, கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். தேவையில்லாத வழக்குகள்ல மாட்டிட்டு புலம்புதீங்க. அந்த வழக்கை வெற்றியாக்கிட்டார். இப்ப ஒரு வருஷமா உங்களுடைய தொழிலெல்லாம் நஷ்டப்பட்டு கடன் பட்டு வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ஓட்ட வண்டிகளை உருப்படியான வண்டி மாதிரி பெயிண்ட் அடிச்சு வித்தாலும் விளக்குகளும் அது கூட நடக்க மாட்டேங்குது. உண்மையா இல்லையா? கால் வா, பக்கத்துல வாப்பா. என்னைய நினைச்சு கண்ண மூடி உட்காருப்பா, தியானம் பண்ணு கொஞ்சம். இந்தா, வண்டிக்குரிய ஆர்டர்கள் நிறைய வரும். ஒரு தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி அறிகுறியை கொடுக்குறேன். அடுத்து வழக்க வெற்றியாக்கி தரேன். உன் உடம்புல உள்ள நோயை தீர்த்து தரேன். கருப்பசாமிக்கு பிள்ளைய பத்தி கேட்டு யாரு?
அரோகரா.
வன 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 சொல்மானசாமி வராரு. என்ன எங்க இருக்காரு?
நீ போட்டு
பக்கத்துல இருக்காரா? கால் விட்டுவாங்கண்ணே.
உங்க 6:40 வண்டி, 6:40 வண்டி.
வீட்டு பக்கத்துல தென்னை மரங்கள் இருக்கா? ஒரு மரம் ஒடிஞ்சு கிடக்க என்ன விஷயம்?
செங்கோட்டை தானே, 10 நிமிஷம் போயிடலாம். மெயின் ரோடு போயிருந்தா 10 நிமிஷம்.
கால்
மணி என்ன இப்போ?
கால்.
மணி லேட் ஆகிட்டுங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தப்பா, 9 வருஷத்துக்கு முன்னால அந்த கோயில்களுக்கு வேண்டுதலை செய்து நடக்காத சில குறைகள் இருந்தது. அதனால இப்போ தொழில் சொந்தமான மன வருத்தமும் வீட்டுல ஒருவருக்கு உடல்நிலை சம்பந்தமான குறைபாடுகளும் இருக்கும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கேள்விக்குரிய சம்பவங்களும் மன வருத்தமும் நடந்துகிட்டு இருக்கும். இவையெல்லாம் சரியாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமா?
ம்
புரியல. இந்தா, முதல்ல வியாபாரம் நடக்கணுமா, பையனுக்கு வேலை வேணுமா? வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், பணம் தாரேன். அடுத்து ஒரு வஸ்துவை வித்து உனக்கு செல்வத்தை கூட்டுறேன். போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு தலைவன் தலைவி யாரு? கணவன் மனைவியா வந்தது யாரு? வாங்கப்பா. காளியாத்தா காளியாத்தா எங்க காளியாத்தா. எந்த ஊரு உங்களுக்கு? விளம்பரம். காளியம்மா வரல இருக்கா? உட்காரலாம்.
ம் ஆயிட்டா.
திடீர்னு வீட்டுக்குள்ள பாத்திரங்கள்லாம் உருளுது மாதிரி சத்தம் கேட்க கலகல எனக்கு தட்டி விட்டுச்சு
இடம் வாங்கி வாங்கி
கிளம்ப கிளம்புன்னு சொன்னாங்க.
தெரியலையே, எல்லா பாத்திரமும் விழுந்துருச்சா அப்படின்னு நீ ஓடுதியே, என்ன விஷயம்?
அவங்கள்ட்ட சொல்லி
சத்தம் கேட்க அப்படி காரணம் ஏன் என்ன நடக்கு?
எந்த சக்காதான் பிரச்சனை இருக்குங்க.
அது உங்கள் விருப்பம், நீங்கள் வாங்கிட்டு
அந்தான விசில் சத்தம் கேக்குதா? கேக்குதா? இதெல்லாம் ஏவல்லாத வந்த பிரச்சனைகள், புரியுதா? அதெல்லாம் தீர்த்து வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்? இந்தா அந்த கல்யாணத்தினுடைய தடையை தீர்த்துருவோம். புதன்கிழமைக்கு, அதாவது புதன்கிழமை பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை என்னை வந்து பாரு, எல்லாம் ஜெயிச்சிருவோம். சந்தோஷம். வாங்க பக்கத்துல தொழிலையும் வளமாக்கி கடன் படாம காப்பாத்துறேன்.
வாங்க.
காங்கேயம் வந்தா காங்கேயம்.
கவலைப்படாதீங்கோ, அடுத்த நாளைக்கு பேசலாம்.
அங்கே அங்கே உள்ளே போங்க.
காங்கேயம் கோர்ட்டு கேஸ் யாருக்கு? கோர்ட்டு கேஸ்
நான் வந்துட்டேன் வந்துட்டேங்க.
வரலாம். ஐயனே முக்கண்ணன் முதல்வனாகுக. அங்கமெல்லாம் சுத்தரித்த போதும் நெற்றிக்கண் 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 திறப்பினும் குற்றம் குற்றமே. உண்மையா? அது மாதிரிதான் இவன் போனோம். எவன் குற்றம் செஞ்சாலும் சரி, குற்றம்னா குற்றம்னு சொல்லிடுவான். யாருக்கும் இழுவரி போட்டு பேசவே மாட்டான். உள்ளதை உள்ளபடியே சொல்லுவான். இப்போ உனக்கு இந்த வழக்குல வெற்றியாகணும், வரக்கூடிய பணத்தை வாங்கி தரணும். வேற என்ன வேணும்?
கொஞ்சம் லேட்டாக கிளம்புவோம்.
கால் வந்துவாங்க.
ஆனால் போய் 7:30க்கும் ட்ரெயின் இருக்குது. நம்ம 7:30 வரை ட்ரெயின், இதுக்கு ட்ரெயின் கிடையாது. வேறு இங்கேருந்து பஸ்ஸு தான்.
அந்த இன்சூரன்ஸ் சம்பந்தமா இருந்துச்சு, அதெல்லாம் என்ன ஆச்சுப்பா?
பஸ்ஸு வந்து பஸ்ஸு வந்து 8:30 வரை பஸ்ஸு.
இல்லைன்னு போயிடு.
அதுக்கப்புறம் பஸ்ஸு கிடையாது. டேரக்ட் தென்காசி.
சரி வா, பக்கத்துல வா.
தென்காசி இங்கே விடிய விடிய பஸ்ஸு ரெண்டு.
இந்த பணமும் தாரேன், வேலையும் தாரேன்.
லேட்டாக வண்டிங்க பார்க்கலாம். மதுரை திருச்சி தஞ்சாவூர் மாதிரி போய்க்கும்.
வெற்றி முருகா, சந்தோஷமா இருப்பா. அடுத்த தொழிலை பத்தி கேட்டிருந்தது யாருப்பா? முருகா. வாங்கப்பா, நல்லா இருங்க.
அதான்.
தம்பி நல்லா இருக்கேன். இந்த ஊரு உனக்கு
ஆ.
வரலாம்.
ஒரு அம்மன் கோயில் தெரியுது, எங்க இருக்கு? பக்கத்துல வா. என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்? என்ன தொழில்பா? கொஞ்சம் மனத்தை அடக்குங்க, கண்ணை மூடுங்க, என்னங்க ஐயா என்ன தொடக்கம்? 1.75 வருஷமாகவே உன்னுடைய தொழில் சரிவுதான். மாந்திரிகம் அதற்கு ஒரு காரணம்.
நம்ம
எதை எடுத்தாலும் பிரச்சனை. ஒரு பக்கத்து கழுத்து வலி வேதனை உனக்கு. வீட்டுக்குள்ள தேவையில்லாம ஏதோ ஒரு சக்தி நடமாடுறது மாதிரி ஒரு கற்பனை பிம்பம் ஓடும். வீட்டை விட்டு புறப்படுறதுக்கு மனசு இருக்கும், போன உடனே வெறுப்பு வந்துருது, தொழிலை பார்க்க முடியல. இந்த குழப்பத்திலிருந்து உன்னை விடுதலையாக்கி கடன் படாம காப்பாற்றணும், அவ்வளவுதானே? கால் விட்டுவா.
ஏய் ஏய், அந்த அண்ணனே அந்த அக்கா நேரே உட்காருங்க, நேரே உட்காருங்க.
என்ன பேர் எழுதியிருக்க லாரியில?
அவங்க ரெண்டு பேரும் நேரே உட்காருங்க. ஆமாம், இங்கே கேமராவில் எல்லாம் அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. வண்டி நல்லா ஓடும், கடன் விடாம காப்பாத்துறேன்.
இல்லை, சம்பளம் சம்பளம் போட்டு உட்காருங்க.
போன உடனே உனக்கு ஒரு இடத்துல இருந்து பணம் வரும், அதுல உன் டீ வாடகை.
நேரே உட்காருங்க. இங்கே எல்லாருமே இருக்கு.
என்ன படிக்கிற? இன்ஜினியரா படிச்சு வந்து கர்மசாமிக்கு.
அரோகரா.
அடுத்து திருமணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யாரு? வாப்பா. யாருக்கோ திருமணமா, அப்பாவுக்கு மருமகளா? என்ன விஷயம்? கண்ண மூடுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை உன் பையனுக்கு சனி பகவான் பார்க்கிறார். அதனால பிதுர் தோஷம் உடையவன் உன் பிள்ளை. 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி மறைந்து விட்டார். அதனால தாலி பாக்கியத்துல குறை. இதுக்கு அறிகுறியாக இருப்பது தாயாருக்கு நரம்பு சம்பந்தமான பிணியும் வேதனையும் இருக்கும். இருக்கிறதா? கால்
சொல்ல மாட்டேங்குது.
உன் பிள்ளைக்கு கல்யாணத்தை தடையில்லாம நினைச்சிருந்தா போதுமா? இந்தா தை மாதத்துல கல்யாணம் நடக்கும். தடையில்லாம தொழிலை உருவாக்கி தாரேன். பணத்தை தந்துட்டா கடன் இருந்துடும். போயிட்டு வரலாம். கருப்பசாமிக்கு பிள்ளைய பத்தி கேட்டிருந்தது யாருப்பா?
அரோகரா.
உடலில் ஒரு பக்கம் வீக்கம் உண்டான ஒரு கேள்வி கேட்டுக்கான்னு கேட்டுச்சு சாமி.
வரலையே.
வரலாமே.
வரல.
என்ன வீக்கம், எங்க வீக்கம்
சாமி இப்பதானே போயிருக்காங்க.
பாத்தியா? என்னடா பிள்ளை நீ எல்லாம் உனக்கெல்லாம் தெரியும் வரலாம். இன்னொரு காலம்
ம். இல்லை இல்லை.
கந்தனை கும்பிட்டு வந்தனை செய்வோர்க்கு காரியம் கைகூடுமே.
ஆஸ்பத்திரி போனா வேதாந்த கேஸுக்கு போக மாட்டேங்கிறேன்.
போமாட்டான். உன் பையன் உடல்நிலையை பார்த்தேன், ரத்தத்துல அவனுக்கு பிரச்சனையும் நரம்புல பிரச்சனையும் இருக்கு. அதை சரியாக்கி நான் வெற்றியாக்கி தந்துடுறேன். கருப்பசாமி, இது முன்னோர்களை யாருக்கும் இருந்ததா, அல்லது இப்போ அவனுக்கு திடீர்னு வந்திருக்க கிரகத்திலையா, அல்லது அவன் பிறப்புலயே அப்படி இருக்கா? அப்படி ஆராய்ச்சி பண்ண வேண்டாமா? பிறப்புல இருந்துச்சா?
இல்லை இல்லை, சிறப்பு வேலை இப்போதான் ஒரு வருஷமா
மதுமேகம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கியாப்பா? கேள்விப்பட்டிருக்கியா? என்ன மேகம்? மதுமேகம் என்னும் நோய் இருந்தால் இதனுடைய அறிகுறிகள் இருக்கும்.
மது.
இந்த நோயை தீர்ப்பதற்கு மருந்து இருக்கா? இருக்கு. அதுக்கு என் சொல்ல கட்டுப்படணும். கட்டுப்பட்டா அந்த நோய் தீர்ந்துடும். சரியா? நான் பேங்க்ல இருந்து யாரோ தேடுறாங்களே, யாரு பேங்க்ல? என்ன இல்ல, பேங்க்ல யாரும் லோன் வாங்கியிருக்கீங்களா? நீ தான் வாங்க நேர சரிக்கா.
எனக்கு ரியல் எஸ்டேட் தொழில் நல்லா ஓடும்.
ரியல் எஸ்டேட் தொழில் நல்லா ஓடுவோம். கூட இருக்கிற உன்னைய வின் பண்ணி பேசிடுவான். உன்னைய பார்த்த உடனே பேச்ச மாத்திரம் வாயெல்லாம் மூடிடுவான். நடக்கா? உண்மையை சொல்லேன்.
ஆமா, உண்மைதான்.
பின்ன என்ன, நான் வாரம் பேசுறதுக்கு அவனை நான் அடக்கிறப்ப காப்பாத்துறேன். போ, அசத்து சந்தோஷமா இரு, போ.
இல்லை சாமி. பையன்
காப்பாத்தி தரவனை கூட்டு வாப்பிள்ள கோயிலுக்கு. காரணம் நடந்தது யாரும் கேட்க? வண்டி ஓடுதியா? என்ன வண்டி? லாரி. லாரி டிரைவர் ராஜா கண்ணா. அதர் ஸ்டேட்டுக்கெல்லாம் போகுமோ வண்டி?
எப்படி போறதுன்னு
கர்நாடகாலாம் போகுது அடிக்கடி. கால்
அதே மாதிரி
இந்த வண்டியை வரல ஓட்டுறான், பிரச்சனை வாப்பா அடிக்கிறவ.
இப்படி போய் இப்படி போய். ஆ
இந்த வண்டி நல்லா ஓட்டுற, வாழ்க்கை வண்டியும் சரியா ஓட்ட முடியல, பணம் பற்றாக்குறை இருக்கு. இதுக்கடையில தேவையில்லாம சிலர் நட்புக்கு வந்து உன்னை இழுக்காங்க. அதை போட்டு தோல்ல வாங்கிட்டுனா அந்த குடும்பத்தோட காப்பாற்ற முடியுமாடா? முட்டா பேர் ஆயிரடா கால் விட்டுவா.
இதுக்கு மேலே ஒரு மாலை கொடுக்குற மாலை பேர் அதை வச்சுட்டு சாமி கும்பிடுமான்னு கேட்கும்போது 100 ரூபா
என்ன சும்மா இருக்கீங்களா?
மாலை
வா, பேய் விரட்ட மாதிரி அவங்களெல்லாம் விரட்டிடுறேன். உனக்கு பணம் தாரேன். இந்தா உன் தொழிலை ஓங்காரமா நடத்து, உன் பிள்ளை குட்டிகளை கோடி செல்வத்துக்கு அதிபதி ஆக்குறேன்டா. நல்லா என் செல்ல மகனே, ஐஸ்வர்யமாக இருப்பாய். பௌர்ணமிக்கு சரக்கு வாங்கிட்டு வந்துடா சாம்புல. கருமசாமிக்கு என் பிள்ளை என் சொல்ல கேட்டா நான் சந்தோஷமா தான் இருப்பேன்.
அரோகரா
மொத்தமாக ஊர் பத்து வருஷம்
பிள்ளைய பத்தி கேட்டு வந்தது யாரு? என்ன தொழில்? நீங்க
கல்யாணம்
கல்யாணம். உன் சொல்ல கேட்பானா பையன்? நான் இப்ப இங்கிலீஷ்லயா பேசிட்டு இருந்தேன். அச்சலி பிச்சலி கிச்சலியா இருக்கானே. நீ யாரும் உள்ள
ஒரு 600 ரூபாய் ஆஃபீஸும் காட்டிக்க முடியாது.
நீ என்ன அப்ப நான் என்ன மகன்? கால் வந்துவா. யாருன்னே கேட்டா. நீயும் ஒரு வருஷமா அவனை திருத்தணும்னு நினைச்சு பார்க்க நடக்கிறிய. அவன் இப்பதான் படிச்சு சின்சியரா பேசுற மாதிரி ரோட்ல பேசுறத வீட்டுல பேசுனா செட் ஆகுமாப்பா? ஆகுமா? அவனுக்கு நல்ல முறையில கல்யாணத்தை முடிச்சு உன் சொல்லி கட்டுப்பட வச்சா போதுமா? கால் விட்டுருவா போ. ஆமா, சும்மா இருக்கியா? வெள்ளிக்கிழமை உத்தரவுக்கு காத்திருக்க. கருதாமிக்கு 3 முறை என்னைய பார்க்கணும்.
அரோகரா.
பௌர்ணமிக்கு முன்னாடி என்னை வந்து பார்ப்பாயாக. உன் பையனுக்கு தெளிஞ்சு கொடுக்குறேன். வாடா தம்பி, கால் விட்டுடா. திருமால் பெருமைக்கு நிகரேது. உன் பேர் என்னடா? உனக்கு தொழிலை ஓங்காரமா நடத்தி வெற்றியாக்கி தரேன். உயர்ந்த மனிதனா வாழ வச்சு தரேன். வேற என்ன வேணும் உனக்கு? என் துணையால் உன் குடும்பம் உயர்ந்து கொண்டே இருக்கும். செல்வத்தாலும் சிறப்பாலும் உயர்வாலும் தொழிலாலும் உயர்வாய்.
ஆயிரங்கள் போதாது வடகிளிய குற்றால அழகை நான் காண்பதற்கு. உன் தொழிலுக்கு நிறைந்த கண்ணு விழுந்து போச்சு. திருஷ்டி ஆயிரக்கணக்கான கண்கள், அதான் ஆயிரம் கண் போதாது வண்ணக்கிளியேன்னு பாடு. அந்த திருஷ்டினால உன் தொழில் இப்ப நஷ்டப்பட்டு இப்ப புதுமையா ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு வாழலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க.
ரெண்டாவது.
அது கொஞ்சம் குழப்பமாயிக்கிட்டு இருக்கு. சரிதானா? கால்
ரெண்டாவது.
உடம்புல ஏதாவது டெஸ்ட் பண்ணியா? என்ன டெஸ்ட் பண்ண? என்ன நடந்துச்சு? அதான் ஊசி குத்துறான். கண்ணை மூடு. இந்தா இந்த விரலை குடி. கருப்பசாமி கால் கால் விட்டுவா. சும்மா சாப்பிட்டியா?
செல்லை கீழே போட்டு ஐஃபோனு கீழே, கீழே போட்டு
உன் உடம்புக்கு உள்ள நல்லா பார்த்தடா, கணையம் பித்தப்பை சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்குன்னு உன் உள்ளத்துல ஓடிக்கடா இருக்கா? அதுல எந்த பாதிப்பும் வராது. இந்த அணுக்கள் குறைவுனால இயக்கம் குறைஞ்சிருக்கு. அந்த பயத்துல போய் உள்ள நீ படப்படுறதுக்கு அடையுத. இந்த அணுசக்தியை கூட்டியாச்சுன்னா மகாராஜாவா வாழ்வடா. காரணம்
டிஸ்பிளே மாத்திரம் 40,000.
வேற குரு மாதிரி உட்காருங்க.
உன் தொழிலை செம்மையாக்கி தரேன். 3 முறை என்னை நீ பார்க்கணும். என்ன பௌர்ணமிக்கு 3 நாள் கூட்டு வாடா, காப்பாத்தி தரேன், வெற்றி ஆயிடுவா. போ, இந்தா ஜெயிச்சுக்கா, சந்தோஷமா போ. கலந்து போய் மனவேதனை அடைஞ்சு குழம்பிக்கிட்டே இருக்கிறான். அதுக்கு காரணம் கடன் அடைக்கிறதுக்கு தகுதியான வருமானம் வரலையேங்கிற ஏக்கம் தான் காரணம். இதுக்காக எங்கேயும் போய் பணத்தை வாங்க முடியுமா அப்படின்னு யார்ட்டையும் போய் கேட்டா குடும்பமே பகையா போகும். உண்மையா இல்லையா? அதனால தொழிலை உருவாக்கி எதிர்பார்க்காம ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்து உன் கடனை தீர்த்து தாரேன். வேற என்ன வேணும் சொல்லுமா? வேற என்ன வேணும்? உடம்புல வந்து ரத்தம் குறைஞ்சிருக்கு, அதான் பிரச்சனை. வேற எந்த நோயும் இல்லாம காப்பாத்தி வெற்றி ஆக்கி தரேன். தைரியமா இந்த காரியம்
லைன்ல வரும்போது நீங்க முன்னாடி வந்து கேட்டுக்கலாம்.
கண்ணை மூடு பார்ப்போம்.